தடக்கைப் பங்கயம் கொடைக்குக் கொண்டல்தண் தடக்கைப் பங்கயம் கொடைக்குக் கொண்டல்தன் டமிழ்க்குத் தஞ்சமென் றுலகோரைத் தவித்துச் சென்றிரந் தூலத்திற் புண்படும் தவித்துச் சென்றிரந் தூலத்திற் புண்படும் தளர்ச்சிப் பம்பரந் தனையூசற் கடத்தைத் துன்பமண் சடத்தைத் துஞ்சிடுங் கடத்தைத் துன்பமண் சடத்தைத் துஞ்சிடுங் கலத்தைப் பஞ்சஇந் த்ரியவாழ்வைக் கணத்திற் சென்றிடந் திருத்தித் தண்டையன் கணத்திற் சென்றிடந் திருத்தித் தண்டையன் கழற்குத் தொண்டு கொண்டருள்வாயே. படைக்கப் பங்கயன் துடைக்கச் சங்கரன் படைக்கப் பங்கயன் துடைக்கச் சங்கரன் புரக்கக் கஞ்சைமண் பணியாக பணித்துத் தம்பயந் தணித்துச் சந்ததம் பணித்துத் தம்பயந் தணித்துச் சந்ததம் பரத்தைக் கொண்டிடும் தனிவேலா குடக்குத் தென்பரம் பொருப்பிற் றங்குமங் குடக்குத் தென்பரம் பொருப்பிற் றங்குமண் குளத்தில் கங்கைதன் சிறியோனே கூரப்பொற் கொம்பைமுன் புனத்திற் செங்கரம் கூரப்பொற் கொம்பைமுன் புனத்திற் செங்கரம் குவித்துக் கும்பிடும் பெருமாளே. கடத்தைத் துன்பமண் சடத்தைத் துஞ்சிடும் கலத்தைப் பஞ்சஇந் த்ரியவாழ்வைக் கணத்திற் சென்றிடந் திருத்தித் தண்டையன் கழற்குத் தொண்டு கொண்டருள்வாயே கழற்குத் தொண்டு கொண்டருள்வாயே.